சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி டீ கடை போண்டா பண்ண போகிறோங்க. டீ கடை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி முட்டைக்கோஸ் பண்ண போகிறோங்க. கஜடான்னு சொல்லுவாங்க, முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, போண்டான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து போண்டான்னு சொல்லுவோம் நாங்கள், அப்புறம் முட்டைக்கோசுன்னு சொல்லுவோம். கஜடான்னு சொல்ல மாட்டோம். நிறைய பேர் கஜடான்னு சொல்லுதாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன பேர் வச்சு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் போண்டா தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். முட்டை இல்லாமல் பண்ண போகிறாங்க அன்றைக்கி. முட்டை இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹோட்டல்லலாம் முட்டை போட்டு தான் பண்ணுவாங்க. டீ கடை போண்டா பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 250 கிராம் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட தேவையான பொருள் வந்து 3 ஸ்பூன் ரவை, 3 ஸ்பூன் பச்சரிசி மாவுங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம எந்த பவுலால் மாவு எடுத்தோமோ அதை பவுலால் சீனிங்க, அரை பவுல் சீனி எடுத்துக்கணும். ஒரு 3 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு 4 ஸ்பூன் தயிர் விட்டு அரைச்சி விடணுங்க. முட்டைக்கு பதில் தயிர் ஊற்றிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுருக்க மாவோட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம பால் சேர்த்து பிசையணுங்க. ஃபஸ்ட்டே பால் ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம மாவு வந்து ரொம்ப திக்காக பிசையணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிச்சி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா, ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். பட்டருக்கு பதில் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டுங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம பால் ரேசாக துளைச்சி துளைச்சி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாட்டு ஊற்றி நம்ம வரணும். ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு சின்ன குட்டி பவுலுக்கு ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இந்த அளவுக்கு காடாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஏன்னா சீனி போட்டுக்கனால நமக்கு பிசைய பிசைய இலக்கம் கொடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டே பாலில் வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. உருட்டுறதுக்கு இந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கணுங்க. எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நம்ம 20 நிமிஷம் மூடி வச்சாச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மட்டம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்து விடணும். நான் சின்ன சின்ன போண்டாவாக தான் போட போகிறேன். எங்கள் ஊரில் போகிறாங்க போண்டா முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கஜராங்காங்க. எங்கள் ஊரில் கஜடான்னு சொல்ல மாட்டோம் நாங்கள். முட்டைக்கோஸ் இல்லட்டா போண்டான்னு சொல்லுவோம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். 4 நாளாக போட்டால் போதும். நான் கொஞ்சம் சோடா கம்மியாக போட்டிருந்தேன், அதனால் எனக்கு கொஞ்சம் உப்பி வர்றது கொஞ்சம் கம்மியாக உப்பி வந்துருச்சு. நீங்கள் சோடா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருந்தேன். ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லா உப்பி வரும். சோடா காணாமல் போயிடுச்சு. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் புஸ் புஸ்ன்னு வர்றது கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. டேஸ்ட்டு டீ கடை போண்டா மாதிரியே தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் சோடா ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பெல்லாம் வரும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சியே வச்சுருக்கணும், ஹீட்டாகவே கூடாது. எண்ணெய் வந்து ஹீட் ஆயாச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே மாவு வந்து வேகாதுங்க. நம்ம ஹார்டாக பிசைஞ்சிருக்கனால கொஞ்சம் நின்று வெந்தால் தான் போண்டா வந்து நல்லா வெந்து வரும். அதனால் சிம்மிலே வச்சுக்கோங்க. போட்டோன்னா கலர் ஆகிட்டுனா அப்புறம் உள்ளுக்குள்ளே மாவு வேகாது. நல்லா வெந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 7-8 நிமிஷமாவது வேக விடணும். இப்போ எடுத்துக்கலாம். போண்டா டேஸ்ட்லேயே தான் இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்தது. ஆனால் உப்பல் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, சோடா கம்மினால. நீங்கள் சோடா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான டீ கடை போண்டா ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.